அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. பங்கு பேச்சு காணொலி தொகுப்புக்கு உங்களை அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இருக்க பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்கள், தற்கால விஷயங்கள், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி அதை விட முக்கியமான ஒரு விஷயம், ஒரு மோட்டிவேஷன் டாக். பங்குச்சந்தை வீழ்ச்சி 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 நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்காளோனோ, அது வாஸ்தவத்தில் இல்லை. பங்குச்சந்தையினுடைய முதலீடு, பங்குச்சந்தையில் ஏற்படக்கூடிய தேக்க நிலை, இப்படின்னு எல்லாம் நெகட்டிவாக நிறைய பேர் பேசிட்டு என்ன கடைசியில் சொல்ல வரான்னா, வாங்க இதுலேயும் லாபம் சம்பாதிக்கிறது எப்படி நான் சொல்லித்தரேன் அப்படின்னு ஒரு பயிற்சி வகுப்புகள் எடுத்து பல ஆயிரம் ரூபாய் அதுக்கு கட்டணமாக வசூல் பண்ணுறா. நான் அவளை தப்பாக சொல்லலை. ஆனால் பொதுமக்களாகிய அன்பர்களாகிய உங்கள் அனைவருக்கும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். முதல்ல பங்குச்சந்தையே வீழ்ச்சியிலேயோ தேக்கத்திலேயோ இல்லை, நிதானமாக இருக்குது. ஒரு உதாரணத்தை பார்த்தோம்னா உங்களுக்கு உண்மை புரியும். நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி 8% GDP அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் கேள்விப்படுறோம். அது வெவ்வேறு செக்மெண்ட்டில் இருக்குது. 6.7லேருந்து 8 வரைக்கும் இருக்குது வெவ்வேறு செக்மெண்ட். ஓவராலாக 8% வளர்ச்சி. அப்போது எந்த ஒரு பணம் சார்ந்த விஷயம் 8% காட்டிலும் அதிகமாக கொடுக்கிறதோ அது நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ நீங்கள் பேங்க்கில் போய் உங்களுடைய பணத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டேன்னா 6%லேருந்து 7.5% வரைக்கும் வெவ்வேறு டேரிஃப் இருக்குது. அதில் உங்களுக்கு வட்டி கொடுப்பா. நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியே 8% இருக்கும் பொழுது நம்ம 6.5% வட்டி வாங்குறதோ, 7% வட்டி வாங்குறதோ, 7.25% வட்டி வாங்குறதோ, 7.5% வட்டி வாங்குறதோ நமக்கு ஒரு வளர்ச்சியான ஒரு முதலீடு இல்லை. அப்போ வளர்ச்சிக்குரிய முதலீடு எது? அதில் பார்த்து நாம் முதலீடு செய்யணும். அதனுடைய நோக்கம்தான், அதை நோக்கமாக வைத்து தான் இந்த காணொலி தொகுப்பு. நிறைய பேர் வந்து எந்த பங்கில் போட்டால் பணம் கிடைக்கும்னு சொல்லுங்கள் சாமி, அது போதும் எங்களுக்குங்கிறா. அது வந்து டிரைவிங் தெரியாமல் கார் டிரைவ் பண்ணுற மாதிரி, டிரைவிங் தெரியாமல் மோட்டார் டிரைவ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தில் கொண்டு போய் விட்டுடும். உங்கள் அனைவருக்கும் பங்குச்சந்தையை பற்றிய ஒரு அடிப்படை தகவல், பங்குச்சந்தையை பற்றிய ஒரு தெளிவான புரிதல், இதை கொடுப்பது தான் என் நோக்கம். என்னுடைய நிகழ்ச்சி இந்த காணொலி தொகுப்பை தொடர்ச்சியாக பார்த்துன்னு வாங்கோ. 100 நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும், நல்ல புரிதல் கிடைக்கும். நீங்களே உங்களுக்கு தேவையான பங்குகளை தேர்ந்தெடுத்து அதில் நீங்கள் முதலீடு செய்யலாம். இல்லைன்னா நீங்களே உங்களுக்கு தேவையான வழியை தேர்ந்தெடுத்து அதில் முதலீடு செய்யலாம். சரி, இப்போ மறுபடியும் பங்கு சந்தைக்கு வந்துடுவோம்.
போன வருஷம், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி 2025ஆம் வருஷம் நிஃப்டியினுடைய குறியீடு எவ்வளவில் இருந்ததுன்னா 23,742. அதுதான் ஜனவரி 1ஆம் தேதி 2025ஆம் வருஷத்தினுடைய நிஃப்டியினுடைய இண்டெக்ஸ் வேல்யூ. நேற்றைக்கு 1ஆம் தேதி என்னத்தில் முடிஞ்சிருக்கு? 26,146 முடிஞ்சிருக்கு. வித்தியாசம் எவ்வளவு? இந்த ஓராண்டு வளர்ச்சி எவ்வளவுனா 2404 புள்ளிகள் உயர்ந்திருக்கு நிஃப்டி. அதாவது 10.12% உயர்ந்திருக்கு. நம்ம நாட்டினுடைய வளர்ச்சியே 8% தான். ஆனால் பங்கு சந்தையினுடைய வளர்ச்சி 10%க்கு மேலே, இரட்டை இலக்கத்தில் வளர்ச்சி. எங்கேருந்து பங்குச்சந்தை விழுந்திருக்குன்னு சொல்ல முடியும்? பங்குச்சந்தை எங்கே லாபம் இல்லைன்னு சொல்ல முடியும்? அப்போ பங்குச்சந்தையை பற்றிய தெளிவான புரிதல் இல்லாமல் தவறான வழிகாட்டுதல்ல சில பேர் முதலீடு செஞ்சு நஷ்டமாகிறா. அந்த தெளிவான புரிதல் கொடுக்கறது தான் என்னுடைய நோக்கம். நீங்கள் இந்த பங்கு ஒரு பேரை சொல்லி ஏதாவது ஒரு பங்கில் முதலீடு பண்ணுங்கோ அப்படின்னு சொல்கிறது வந்து என் நோக்கம் இல்லை. அந்த தவறான பாதைக்கு நான் உங்களை அழைச்சின்னு போக போகிறது இல்லை. இரட்டை இலக்க வளர்ச்சி இது வந்து போன வருஷம் மட்டும் இல்லை, அதுக்கு மொதல் வருஷம், அதுக்கு மொதல் வருஷம், அதுக்கு மொதல் வருஷம்னு கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இரட்டை இலக்க வளர்ச்சியை பெற்றுக்கொண்டிருக்கிறது பங்குச்சந்தை. அப்போ பங்குச்சந்தை என்பது ஒரு லாபகரமான சந்தை. இதை முதல்ல நாம் ஒரு தெளிவான புரிதலுக்கு வந்துடணும். இதை பற்றி வெவ்வேறு தகவல்களை இனி வரும் காலத்தில் சொல்கிறேன். நேற்றைக்கு ஒரு நல்ல செய்தி வந்தது. நம்ம நாட்டினுடைய ஜிடிபி கலெக்ஷன், ஒட்டுமொத்த வசூல் வந்து 2 லட்சம் கோடியை தாண்டி போச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நுகர்வு, அந்த நுகரும் தன்மை, அந்த capacity, buying capacity, consuming capacity, அது வந்து மிக அதிகமான ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்குன்னு அர்த்தம். 2 லட்சம் கோடி ஜிஎஸ்டி கட்டியிருக்கோம்னா அதான் அதுக்கு அர்த்தம், நுகர்வு அதிகமாகிருக்கு. அதில் 1,24,000 கோடி உள்நாட்டு நுகர்வுகளும் மீதமுள்ள பணம் வந்து இறக்குமதியின் மூலமாக ஏற்பட்ட நுகர்வினாலும் வந்திருக்குன்னெலாம் சொல்லியிருக்கா. இவ்வளவு அற்புதமான இந்த செய்தி வந்த உடனே பங்குச்சந்தை மேகமாக மேலே போயிருக்கணுமோ இல்லையோ, போகலை. ஆனால் ஒரு விஷயம், வீழவும் இல்லை.
நேற்றுக்கு என்ன காரணம் ஒரு தேக்க நிலை வந்ததுன்னா, ஐடிசி பங்குகள் மிகப்பெரிய சரிவை சந்தித்தது. உங்களுக்கே தெரியும், சிகரெட்டு விலையெல்லாம் வந்து ரொம்ப அதிகமான விலையேற்றத்தை சந்திக்க போகிறதுன்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கா. அது ஒரு ரூமர் என்ன ஆயிடுதுன்னா, ஒரு சிகரெட்டோட விலை 72 ரூபா வரைக்கும் போகலாம் அப்படின்னு எல்லாம் ரூமர் வந்து கொடுத்து உலகளாவிய ரூமராக அது மாறி போச்சு. அதனுடைய எதிரொலி பங்கு சந்தையிலையும் வந்தது. அந்த அளவுக்குலாம் உயர்வதற்கான வாய்ப்பு இல்லைங்கிற நிபுணர்கள் 15% 30% வரை விலையேற்றம் இருக்கலாம்ங்கிறா. ஆனால் அதனால் ஏற்பட்ட சரிவு நேற்றுக்கு ஐடிசி நிறுவனத்துக்கு 60,000 கோடிங்கிறா பங்குச்சந்தை நிபுணர்கள்லாம், பொருளாதார நிபுணர்கள்லாம் அவ்வளோ சொல்கிறா. அவ்வளோ பெரிய சந்திப்பை அது சரிவை அது சந்தித்ததுனால நிஃப்டியினுடைய பங்களிப்பானது, ஐடிசியினுடைய பங்களிப்பு நிஃப்டியில் வந்து 2-3% தான், பெரிய வெயிட்டேஜும் இல்லை. ஆனாலும் அதனுடைய எதிரொலி நேற்றுக்கு பங்குச்சந்தையில் எதிரொலிச்சு நிஃப்டி 10% வரைக்கும், ஐடிசியுடைய பங்கு 10% வரைக்கும் சரிஞ்சு போய் நிஃப்டியினுடைய வளர்ச்சியை தடுத்துடுத்து. இல்லைன்னா நேற்றுக்கு நிஃப்டி 100 புள்ளிகளாவது மேலே போயிருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதனுடைய தாக்கம் இன்றைக்கும் இருக்கலாம். பங்குச்சந்தையில் பெரிய வீழ்ச்சி இருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பெரிய அளவில் எழுச்சியும் இருக்காது. இந்த ஐடிசி ஸ்டெபிலிட்டி வரணும். வேறு உலகளாவிய சந்தைகள்லேருந்து எந்த விதமான எதிர்மறையான செய்திகளும் வரலை. அதனால் இன்றைக்கி பங்குச்சந்தை சற்று ஏற்றத்துடன் முடிவடையலாம் என்பது நிபுணர்களின் கருத்து. அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதை பயன்படுத்தி அன்பர்கள் வெற்றியையும் லாபத்தையும் பெற வேண்டும் என எல்லாமல்ல இறைவனை வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம் மீண்டும். ஜெய்ஹிந்த்.